என் அன்பு குழந்தையே, சில காலமாக நன்றாகத்தானே இருந்தாய், நம்பிக்கையோடு தானே இருந்தாய். எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு நீயே சொல்லிக் கொண்டு தானே இருந்தாய். என்னவாயிற்று குழந்தையே, இப்படி மனமுடைந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போய் உள்ளாய். உன் மன வேதனைகளும் உன் மனக்குழப்பங்களும் அதிகரித்து கொண்டு வருகிறது. முன்பெல்லாம் இது எனக்கு வேண்டும், செய்து கொடுங்கள் அம்மா என்று கேட்பாய். பின் ஒரு சமயத்தில் அம்மா செய்து கொடுப்பார் என்று நம்பிக்கையோடு இருந்தாய். ஆனால் இப்பொழுதோ காலங்கள் செல்ல செல்ல லேசான மனம் தளர்ந்து வருகிறாய். நம்பிக்கை வீணாகாது அல்லவா, நடந்து விடுமா அம்மா என்று சந்தேகத்துடன் கேட்கிறாய். காலங்களும் நேரங்களும் இவ்வளவு வேகமாக கடந்து கொண்டிருக்கிறது. ஏதேனும் தவறாக நடந்து விடுமா? இந்த பக்கம் நான் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றேன், ஆனால் அந்த பக்கம் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை என்று சிறு பதற்றம் உன்னை தொற்றிக் கொண்டது. உன்னை முழுமையாக நம்புகிறேன் அம்மா, எனக்கு சிறு அறிகுறி என் கண்ணிற்கு காட்டிவிடு அம்மா என்று இறைஞ்சிக் கொண்டிருக்கிறாய். உன் நம்பிக்கையில் குறையில்லை குழந்தையே. உன் மனம் போகும் பாதையை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். கண்மணி, எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை நான் அறிவேன். உன் வாழ்க்கையை நினைத்து பயப்படுகிறாய், அது தப்பில்லை. இந்த சூழ்நிலையில் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில் இவ்வளவு தைரியமாக நீ நிற்பதே பெரிய விஷயம்தான். உன் வேண்டுதலை உன் அம்மா செவிசாய்க்கவில்லை என்று நினைக்காதே. நிச்சயம் நிறைவேறும். உன் அம்மா நடத்தி தருவேன். என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். என் பிள்ளையே, உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். இன்று நீ என்னிடம் கேட்பது நிச்சயம் கிடைக்கும். இன்று காலையிலேயே உன் மனதில் உள்ள அழுத்தமான வேண்டுதல்கள் என் செவிகளில் வந்து சேர்ந்தது. எப்பொழுதும் உருக்கமான வேண்டுதல்களை வைக்கும் என் பிள்ளை இன்று அழுத்தமாக வைத்திருக்கிறாய். என் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவீர்களா அம்மா என்று என்னிடம் வருத்தத்துடன் கேட்கிறாய். நீ எவ்வளவு வருத்தப்பட்டாலும் நீ எனக்கு கை குழந்தைதான். நான் ஏற்கனவே சொன்னது போல் உன் வேண்டுதல்கள் உனக்கு உகந்ததாக இருந்தால் நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன். காலங்கள் கடந்துவிட்டது என்று வருத்தப்படாதே. உனக்கு தெரியாது குழந்தையே, உனக்கான காலம் இன்னும் வரவில்லை. நீ இன்னும் உன் வாழ்க்கையை வாழ துவங்கவே இல்லை. அதற்குள் எல்லாம் முடிந்து விட்டதாக நீயே முடிவெடுத்து கொள்கிறாய். உனக்கான வசந்த காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. அது தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று வேதனைப்படுகிறாயே.
உனக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ நீ இன்னும் துவங்கவே இல்லையே. உனக்கான நிர்ணயிக்கப்பட்டது எல்லாமே உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. கால தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தப்பாது. உன் வாழ்க்கையை வேறு யாராலும் தட்டி பறித்து கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையை வேறு எவராலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள்தான் வாழ வேண்டும். உன் கடமைகளை பொறுப்புகளையும் நீதான் நடத்த வேண்டும் என்பது போல உன் கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்க வேண்டும் போலவே உன் நற்பண்புகளையும் நீதானே அனுபவிக்க வேண்டும். அதற்குள் அவசரப்பட்டு அழுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. சரி, இன்று இந்த நொடி உன் மனதில் என்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ, எது உனக்கு முக்கியமானது என்று தோன்றுகிறதோ அந்த ஒன்றை மட்டும் இப்பொழுதே என்னிடத்தில் கேள். அதை உனக்கு நிறைவேற்றி தந்து விடுகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையுடனே நிச்சயம் நிறைவேறும். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அதே போல என் வாக்கும் என்றும் பொய்யாகாது. நான் நிச்சயம் நிறைவேற்றுவேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே உன் தாய் கொடுப்பேன். நல்லதே நடக்கும்.